இந்த ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமானை தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகள் வழிபட்டு பின் திருமண கோலத்தில் காட்சி தரும் வள்ளி மணவாள பெருமானை வணங்கினால் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. சொந்த வீடு கட்ட விருப்பம் உள்ளவர்கள், நிலம் வீடு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் சிறுவாபுரி பாலசுப்பிரமணியனை மனமுருக வேண்டி வழிபட்டால் பிரச்சனைகள் விலகும். சொந்த வீடு கனவு நனவாகும் என்பது நம்பிக்கை. ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை உள்ளவர்கள் இத்தலம் இறைவனுக்கு கொண்டக்கடலை நெய்வேத்தியம் செய்து படைத்தால் நற்பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்பது போல இத்தல முருகப்பெருமானை நினைத்து கடுமையான விரதம் இருக்க வேண்டும் என்றில்லை. நினைத்தாலே வேண்டிய வரங்கள் கிடைக்கும். சென்னை கல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சென்னையிலிருந்து வடக்கே சுமார் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் சென்று அங்கிருந்து மேற்கே பிரியும் சாலையில் சென்றால் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அடையலாம். கௌரவப்பேட்டையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோவில் உள்ளது.